தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த காலை நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக ஆயத்தத்தோடு கூட காத்திருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தம்முடைய வார்த்தையை கொண்டு போஷித்து நடத்துவாராக. இந்த நாளிலும் தியானத்திற்கென்று யோபுவின் புஸ்தகத்திலே 10ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உம்முடைய கரங்கள் என்னையும் எனக்குரிய எல்லாவற்றையும் உருவாக்கி படைத்திருந்தும். ஆம் தெய்வ பிள்ளையே, உம்முடைய கரங்கள் என்னையும், பூமியின் மண்ணினாலே தேவனாகிய கர்த்தர் மனுஷனை சிருஷ்டித்தார். சகலவற்றையும் அவர் தம்முடைய வாயினால் சிருஷ்டித்திருந்தும் மனுஷனை தம்முடைய சாயலாகவே தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டித்திருந்தார். சிருஷ்டிக்கப்பட்டதான மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்னார், நான் எவைகளையெல்லாம் உண்டாக்கினேனோ அவைகளையெல்லாம் நீ ஆண்டு கொள்வாயாக என்று கர்த்தர் அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். ஏன் யோசித்து பாருங்க. ஆதாமினிடத்துல கர்த்தர் சகல மிருக ஜீவன்களையும் கொண்டு வைத்து ஆண்டவர் சொன்னார், நீ எவை எவைகளுக்கு என்னென்ன பெயரிடுகிறாயோ அவைகளுக்கு அவைகளே பெயராய் காணப்படும். ஆதாம் எவை எவைகளுக்கு எவை எவைகள் என்று சொல்லி பெயரிட்டானோ அவைகளே பெயராய் மாறிற்று. அவ்வளவு அதிகாரத்தையும் ஆண்டவர் கொடுத்திருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்கள் நம்ம யோசிக்கிற காரியம் என்ன? என்னை எதுக்கு ஆண்டவர் படைச்சார்? என்னை எதுக்கு கர்த்தர் உருவாக்கினார்? உள்ள யோசிக்கிறோம்ல. காரணம் என்ன? என் தேவை ஒன்றும் சந்திக்கப்படலை, எனக்கு இதை ஆண்டவர் கொடுக்கல, இதை கர்த்தர் செய்யலை, எனக்கு வர வேண்டியது வரல. அப்போ நமக்குள்ள பல கேள்விகள் எழும்புகிறது. ஏன் எனக்குரியதை இன்னும் நான் பெற்றுக்கொள்ளவில்லை என்பது. ஆனால் தேவஜனமே, வேத வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் என்னையும், அடுத்தங்க அந்த வார்த்தையினுடைய நிறைவை நீங்கள் பார்ப்பீர்களானால், எனக்குண்டான யாவற்றையும் அவர் படைத்திருந்தும். ஆமாங்க, கர்த்தர் உங்களை உருவாக்கி இருப்பார் அப்படின்னா உங்களுக்குரியவைகளை அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்குரியவைகளை அவர் படைத்து வைத்திருக்கிறார். ஒருவேளை சற்று தாமதமாகலாம் கையில் கிடைப்பதற்கு. ஒரு தகப்பனார் இருக்கிறார் அப்படின்னா அந்த தகப்பனார் ஷேவ் பண்றதான அந்த ரேசரை கொண்டு போய் பிள்ளை, ஒரு 5 வயசு பிள்ளை கேட்குதுன்னு பிள்ளை கையில கொடுக்க மாட்டாரு. அந்த பிள்ளை கேட்கும், தாங்கப்பா நான் அதை பார்த்துட்டு தரேன்ட்டு. சும்மா கூட ஒரு தகப்பன் தான் பிள்ளைகிட்ட அந்த காரியத்தை செய்ய மாட்டான். அப்போ எந்த வயசுல எதை கொடுக்கணும் என்பதை தகப்பனார் அறிந்து வைத்திருக்கிறார். அதே போலதாங்க உங்க வாழ்க்கையிலும் உங்களுக்கு எப்போ என்ன எதை கொடுக்கணும் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனால் ஒன்றை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் உங்களுக்காக ஏற்கனவே அவர் படைத்து வைத்திருக்கிறார். ஏற்கனவே அதை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்களுக்குரியவைகளை அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்குரியவைகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படவோ வேதனைப்படவோ, ஐயோ என் வாழ்க்கையில் குறைவுபட்டவதே என்கிறதான ஒரு எண்ணமோ வரவேண்டிய அவசியங்கள் இல்லை. தேவனாகிய கர்த்தர் உங்களை உண்டாக்கியிருப்பார் என்றால் உங்களுக்குரியவைகளை அவர் படைத்திருக்கிறார். அதை சீக்கிரத்தில் உங்கள் கரங்களிலே கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதீங்க, பலன் குன்றி போயிடாதீங்க. இன்னும் எவ்வளவு காலம் என்று ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏற்ற நேரம் வரும் பொழுது, ஏற்ற காலம் வரும் பொழுது தேவன் அவைகளை உங்கள் கரத்தில் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவன் மனுஷனை உண்டாக்கி இருந்தும் அவனுக்குரியவைகள் எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்தி படைத்தும் இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர், நீர் படைத்திருக்கிறீர். அதை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தப்படுத்தி சுகமாய் கொடுத்தவர்களை வழிநடத்த ஒப்புக் கொடுக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். கிருபை உம்முடைய பிள்ளைகளை மூடிக்கொண்டு நடத்த ஒப்புக் கொடுக்கிறேன். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை உண்டாக்கி இருப்பாரானால் உங்களுக்குரியவைகளை அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார், அதை படைத்திருக்கிறார், அதை கொண்டு வந்து ஆசீர்வாதமாய் தருவார். God bless you. God bless you.